யானை எப்படி காட்டை உருவாக்குதுன்னு இதுக்கு முந்தின காணொலிகளில் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி காட்டோட ஆதார உயிராக யானை ஏன் விளங்குதுன்னு நம்ம பார்க்கலாம். காட்டில் வறட்சி ஏற்படுற சமயங்களில் இந்த யானைகள் தான் பார்த்தீங்கன்னா நீரோட்டத்தை கண்டுபிடிக்குங்க. அதே மாதிரி தன்னோட இனப்பெருக்கத்துக்கு தேவையான தாதுப்பு மண்ணை தான் தேடி கண்டுபிடிக்கும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா காட்டு மாடுகளும் மான்களும் வேறு சில தாவர உண்ணிகளுமே யானைகளை பின்தொடருங்க. இது ஒரு முக்கியமான காரணம் காட்டோட ஆதார உயிர் யானைன்னு சொல்றதுக்கு. யானை வந்து இப்போ உருளை வடிவில் சாணம் கிடைக்கும். அந்த உருளை அளவை வச்சு யானையோட வயதையும் உருவத்தையும் ஓரளவு கணக்கில் நம்ம எடுத்துக்கலாம். பெரும்பான்மையான ஆண் யானைகள் தந்தத்திற்காக கொல்லப்படுதுங்க. இப்போ பெண் யானைகளுக்கு தந்தம் இல்லை, அதனாலேயே அது கொஞ்சம் தப்பிச்சு இருக்கு. ஒரு சில ஆண் யானைகளுக்கு இயற்கையாகவே தந்தம் இல்லை, அதை மோளையார் மக்கனா அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சாணத்திலிருந்து வர்ற அந்த தாவர விதைகள் ஈஸியான முளைப்பு திறன் வந்து அதிகம். அதனால அதனாலதான் அந்த வனத்தை உருவாக்குறதுக்கு உண்டான ஒரு பெரிய காரணியா இந்த சாணமும் யானைகளும் விளங்குதுங்க. ஏன்னா அந்த தாவர விதையை வந்து சாப்பிட்றப்ப இரைப்பையில் இருக்க ஒரு சில நொதிகளால அந்த இரைப்பையோட மே அதோட விதைகளோட மேலோடு மிருதுவாக்கப்படும். அதனால முளைப்பு திறன் ஈஸியா இருக்கும்.